வாட்ஸ்அப் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மர்ம தேசம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். மர்ம தேசத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம கொல்லிமலை தான். கொல்லிமலைனாலே தெரியும் நிறையா மர்மங்கள் இருக்குன்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வரைக்கும் இருக்குது, அது உண்மைதான். அப்படி ஒரு இடத்துல இந்த ஒரு மர்மமான விஷயம் வந்துட்டு எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திடுச்சு. காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க அந்த மர்மமான இடம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஆண்டுகளுக்கு பழமையான குள்ளர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவிலுங்க. ஆனால் இப்போ எந்த நிலைமையில் இருக்குது பாருங்கள். அதுவும் இது கூட எனக்கு எங்கே பார்த்தீங்கன்னா, அந்த குள்ளர்களால் குள்ள மனிதர்கள் எவ்வளோ உயரம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். குள்ள மனிதர்களால் எவ்வளோ உயரம் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு சொல்லிட்டு ஒரு இருந்தபட்சம் 1.5 அல்லது 2 அடி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இவ்வளோ பெரிய கற்கள் எங்கே பாருங்கள், அந்த கற்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளால் எங்களுக்கு தெரியும். ரொம்ப இத்தனை ஒரு பிரம்மாண்டத்தை அவங்களால எப்படி பண்ண முடிஞ்சுது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு அது அதனால தான் சொல்கிறேன் ஒரு மர்மம்னு சொல்லிட்டு. நார்மலாக நம்ம மனிதர்களாலே அந்த கற்களை தூக்க முடியாது. நம்ம 5 அடி 6 அடி இருக்க மனிதர்களாலே இந்த கற்களை நம்மளால் தூக்க முடியாது. ஜேசிபி கிரைன் இந்த மாதிரி வச்சு தூக்குறோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் குள்ளர் மனிதர்களே ஒரு 2 அடி தான் இருப்பாங்க. அப்படி இருந்தும் அவங்க வந்துட்டு இவ்வளோ பெரிய கற்களை தூக்கி இந்த அளவுக்கு கோயில்களை உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது அது ரொம்ப ஒரு வியப்பூட்டுது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், உள்ள வாயிலுக்குள்ளே நுழைந்து போகிறதே வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு மரியாதை கொடுக்கும் வகையில் நம்ம குனிஞ்சு தான் போக வேண்டியது இருக்குது. குனிஞ்சு வந்தோடனே அப்படியே வந்தீங்கன்னா முதல் எடுத்தோடனே நம்ம என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவனை வழிபடுறது முன்னாடி நந்தியை வழிபட்டு தான் சிவனுக்கு போவோம். ஸோ நந்தி பகவான் இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கால பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி கோயில் கொஞ்சம் சிதலமடைஞ்சிருந்தாலும் இங்கே இருக்க மக்களுடைய வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த இவரை வந்து பார்க்கணுன்ற ஒரு இது ஒரு நாளைக்காவது வந்து பார்க்குறாங்க, ஒரு பூஜைக்காவது வந்து பண்ணிட்டு போகிறாங்கன்றது நல்ல விஷயம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்தீங்களா பாருங்கள், பூஜைகள் எல்லாம் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு விளக்கு தொங்கிட்டு இருக்கு சிவனுக்காக. அந்த விளக்கு பிரச்சனை இல்லைங்க. விளக்கு தொங்குற தூணில் பாருங்கள், 2 பெண்கள் வந்து நடனம் ஆடுறாங்க அந்த தூணில் பார்த்தீங்கன்னா. இங்கே ஒரு பக்கம் ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குரங்கை வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு நடனம் ஆடுற ஒரு பெண்ணுக்கிட்ட கை கொடுத்து தானும் நடனம் ஆடுற ஒரு இது இருக்குது. எவ்வளோ ஒரு அழகாக சிற்பம் வரைஞ்சிருக்கு. இது எப்படி வரைஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இது என்ன இந்த சிற்பம் வந்து என்ன சொல்ல வருது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் நம்மளுக்கு கொல்லிமலைலாம் நிறைய தெரியும், நம்மளுக்கு நிறைய தெரியும், நம்ம நிறைய விலங்குகள் குரங்குகள் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த சிற்பம் வந்து எதை குறிக்குதுன்னு எனக்கு தெரியல. யாரும் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், தூணுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடனமாடுற பெண்கள் இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அதே மாதிரி தான் ஒருத்தருடைய நடனம் ஆடுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து அவர்களுடைய கால்களில் வணங்குற மாதிரி ஒரு சிற்ப அமைப்பு இருக்குது. அது எதனால எனக்கும் தெரியல. பாருங்கள் அந்த கோயில் பாருங்கள், இதுதாங்க அவருடைய கருவறைக்கு போகிறதுக்கான வழி. பாருங்கள் எவ்வளோ ஒரு சிறியதாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பலாமரம் வளர்ந்துருக்கு. வளர்ந்த அதனுடைய வேர்கள் பாருங்கள் மண்ணுக்குள்ளே போகாமல் அதனுடைய அந்த அவருடைய கருவறைக்கு போகிற நுழைவாயில கட்டி அணைத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள். அந்த இதில் ஒரு பாருங்கள் கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் அது முறையானது நம்மளுக்கு படிக்க தெரியல. ஸோ இந்த காணொலி பார்க்குறவங்க யாராவது வந்து கல்வெட்டுகள் படிக்க தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா இதை படித்து கீழே என்ன எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம காணொலி மூலிமா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், இதுக்குள்ளே கருவறைக்குள்ளே போய் தான் நம்ம சிவனை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஆனால் வணங்குறது பெருசு இல்லைங்க, அதை முறையாக வணங்கணும். அப்பா ஆமாம், பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபத்துக்குள்ளே வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சிவபெருமான் பார்க்கலாம் பாருங்கள். அவருடைய கருவறைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்களா இன்னும் குறுகிய இதுதான் இருக்குது. ஆனால் இப்போ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கருவறையே இல்லை, ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு. கோயில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதுதான் அந்த பலாமரம். இந்த வேர்களை வந்து அவரை கட்டி அமைச்சிருக்கு. கற்கள், கோயில் கற்கள், இடிந்த கற்கள் எல்லாம் கீழே கிடக்கு. நம்ம இந்த இடத்துல நின்று தான் சாமியை வணங்குறோம். நம்ம கருவறைக்குள்ளே போகணுன்னா அதுக்குள்ளே தான் போகணும். ஆனால் இப்போ பூஜைகளுக்கு வர யாரும் யாரும் இப்படி இந்த மாதிரி வரதில்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி வந்து எல்லாம் அப்படி வணங்கிட்டு போயிடுறாங்க அவரை. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகா அனைத்தையும் படைத்தவன் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா. அவருடைய வட்டா உடை வச்சிருக்கு பார்த்தீங்கன்னா திருநீர். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சிவன் வந்து திருநீர் பிரியன், சாம்பலை எடுத்து பூசிக்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த நேரங்களையும் பாருங்களேன், அவர் முழுக்க முழுக்க திருநீரால் தான் நம்மளுக்கு காட்சி கிடைக்கிறாரு. ஸோ இப்படி பார்த்ததுல எனக்கு மற்ற இதில் விட சிவன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருநீர் இதில் வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது என்னமோ எனக்கு தெரியல, அது எதனாலன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எனக்கு தெரியாது. சிவன் அந்த மாதிரி வந்துட்டு அந்த திருநீர் மூலியமாக அந்த அலங்கரித்து பார்க்கும்போது எனக்கு அது ஒரு தனி வித இதுவாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அது ஒரு தனி ஒரு அது ஒரு உணர்வு, அது எனக்கு சொல்ல தெரில, அப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம வெளியே போய் பார்க்கலாம். பாருங்கள் கோவில் அது கருவறை இதுதான். சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை மதில் சுவர்கள் இருந்திருக்கு. ஒரு மதில் சுவர்கள் இடிஞ்சாலும் இன்னொரு மதில் சுவர்கள் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள் எந்த அளவுக்கு இடிஞ்சு கிடக்குன்ட்டு.
ஸோ இப்போ சிவனை வணங்க வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து வணங்குறது நான் தவறு சொல்லலை. ஆனால் அவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவர் வந்து வணங்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அவரை வணங்காமல் இல்லாமல் நிறைய இடங்கள் பார்த்துருக்கோம், வணங்காமல் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து ஒரு கால பூஜை நடக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் பாருங்கள். கொல்லிமலைகள்னாலே நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ இது மர்மங்கள் நிறைந்தது அப்படின்னு சித்தர்கள் மூலங்கள் அப்படி மூலிகைகள்லாம் சொல்லுவாங்க. பாருங்க, ருத்ராட்ச கொட்டைகள், வேர்கள், பூக்கள்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க அவரை பார்க்குறப்போ. என்னால் எப்படி சொல்கிறேன், என்னால் சிவனை விட்டு இந்த இடத்த விட்டு நகர முடியல என்னால். அவர் அருளால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஒரு 4500 அடி மேலே மலை மேலே வந்து அவரை வந்து வணங்கிட்டு போனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே வந்து வணங்கிட்டு போங்க. அவர் வந்துட்டு இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை செம்மேடுன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே தான், செம்மேடுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தான் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி சிவன் கோயில் கேட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. பாருங்கள், கோயில்களோட சுற்றி அந்த கோயிலை சுற்றி பாருங்கள், கோயிலில் இருக்க சூழல் பாருங்கள். சுற்றி அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு தனியார், இது வந்து ஒரு தனியார் இடத்துல ஒரு தனியாரோட பகுதியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், சுற்றி வந்து மரங்கள், ஒரு சுத்தமாக ஃபுல்லாக வந்து ஒரு இயற்கையில் தாங்க இருக்கார் அவர். பாருங்க, இப்போ வந்து ஏதோ பூஜைகள் யாகம் ஏதோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த இறைவன் எவ்வளோ ஒரு அழகாக தெரிகிறாருன்னு பாருங்கள். அவர்கிட்ட மட்டும் பாருங்களேன், அந்த கோவில் வந்துட்டு என்ன நிலைமையில இருந்தாலும் இறைவன் கிட்ட போனால் அவர் மட்டும் ஒரு தனியாக ஒரு அந்த ஒரு இதுங்க, ஒரு ஒளி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் இறைவன். எனக்கு இந்த இடத்த விட்டு போக மனசு வரமாட்டேங்குது. அதனால் இந்த இடத்துல உள்ளே உட்காந்து நிஜமாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா உட்காந்து தியானம் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அந்த பீடம் மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க ஃபுல்லாக. நந்தி சிறிதளவு கூட சேதம் இல்லைங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிள்ளையார் இருக்கார். சிறிதளவும் சேதமடையாமல். எனக்கு என்னென்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவருடைய அந்த வட்ட ஆவுடை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சேதமடைஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கு. அது மட்டும் லைட்டாக உடஞ்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லைங்க. கோயில்கள் வந்துட்டு நம்ம வணங்க விட்டாமன்னு சொல்ல முடியாது. அந்த மர வேல்களால் கூட இந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்கலாம். அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு வணங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த காணொலிகளை நிறைய பேர்த்து வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை செம்மேடுன்ற இடத்துல தான் இருக்குது. ஸோ வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக கொல்லிமலைக்கு எத்தனையோ பேர் வரீங்க போகிறீங்க, வெளியூர்களில் இருந்தால் கூட வந்துட்டு வணங்கிட்டு போகிறீங்க.
அப்படி வரவங்க இவரையும் வந்து வணங்கிட்டு போங்க. நன்றி.